ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியோட T20 அணியை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்க போகிற சாம்பியன் ட்ராஃபி தொடரில் இந்தியாவும் ஆஸ்திரேலியா தான் ஃபைனல் மோதும், இது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் ஆடம் கில்கிறிஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவும் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆடம் கில்கிறிஸ்ட் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணியோட T20 அணி ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா அவங்க இப்போது T20 world champion. கண்டிப்பாக 2026 வர T20 world கப்பையும் இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ODI ஃபார்மேட்லேயும் இந்திய அணி இன்னும் டீம் அவங்களோட ஸ்குவாடை விடல, அதுக்கு நான் காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல அணியாக தான் இருக்காங்க. அவங்களும் ஆஸ்திரேலியாவும், இந்திய அணியும் ஆஸ்திரேலியா தான் இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி ஃபைனலுக்கு போவோம். அதுதான் என்னோட கருத்து. நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க அணியில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி இது மாதிரி பிளேயர்லாம் சீனியர் பிளேயர் ஃபார்மில் இல்லை. இந்த சாம்பியன் ட்ராஃபியில் ஃபார்மில் கண்டிப்பாக ரிட்டர்ன் வருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆடம் கில்கிறிஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா பேசியிருக்காரு. நமக்கு ஆதரவாகவே பேசியிருக்காரு. அதுதான் ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் ஃபார்முக்கு வரதா சொல்லியிருக்காரு. எஸ், கன்ஃபார்ம் ஃபார்முக்கு வந்து ஆகணுங்க. ஏன்னா சாம்பியன் ட்ராஃபின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு மேலே இந்த தொடரை விட்டு அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா, விராட் கோலியில் சாம்பியன் ட்ராஃபி விளையாடுவாங்களா கேட்டால் எனக்கு தெரிஞ்சு டவுட்டு தான். அதுக்குள்ளே ரிட்டையர் ஆகிடுவாங்க. அதனால் அவங்க லாஸ்ட்டாக போகும்போது இந்த தொடரெலாம் அடிச்சு கொடுத்து போனால் நல்லா இருக்குங்க. அதுக்கு முன்னே இங்கிலாந்து கூட சீரீஸ் பார்த்தீங்கன்னா வர 22 ஆட போகிறாங்க. 5 T20 கொண்ட ஒரு T20 தொடர் விளையாடுறாங்க. 5 போட்டி கொண்ட T20 தொடர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ODI போட்டி விளையாடுறாங்க. அதோட நேராக பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு தான் போகிறோம், சாம்பியன் ட்ராஃபிக்கு தான். அதனால் கண்டிப்பாக இந்த தொடர் ஒரு முக்கியமான தொடராக இருக்கும். இந்திய அணிக்கு ஒரு பயிற்சியாகவும் இருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, எந்த இந்த சாம்பியன் ட்ராஃபி டீம் ஸ்குவாடில் இருக்கிறவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, யார் யார் பிளேயிங் லெவலில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இங்கிலாந்து சீரீஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். பயிற்சின்னு சொல்லலாம். ஏன்னா சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே ஒரு பயிற்சி, நல்ல பயிற்சி. ஏன்னா இந்தியா பிச்சில் தான் விளையாடுறோம். மேக்ஸிமம் நம்ம பார்த்தோன்னா துபாயில் தான் விளையாட போகிறோம். நம்ம பிச்சுக்கும் அந்த பிச்சுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடையாது. நார்மலாக ஒரே ஸ்பின்னிங் கண்டிஷன் தான், கொஞ்சம் தான் சேஞ்சஸ் இருக்கும். மற்றபடி வேறு எந்த ஒரு சேஞ்சஸ் இருக்காது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல ஸ்பின்னர்ஸை எடுத்துகிட்டு போனால் கோப்பையை தூக்கிட்டு வரலாம் நம்ம நாட்டுக்கு. ஏன்னா பாகிஸ்தான் நடத்துகிறாங்க. நம்ம பங்காளியான பாகிஸ்தான் நடக்கும்போது அந்த கப்பை நம்ம தான் அடிக்கணும், எப்படி அடிக்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. கண்டிப்பாக அடிக்கலாங்க. ஏன்னா நல்ல அணி, ஒரு ஃபார்முக்கு ரிட்டன் நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை கையிலே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு தரமான ஒரு டீமாக இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஸ்குவாட் வர்றாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 11, 12 மணிக்குங்க கரெக்டாக ஸ்குவாடு வந்துருதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 11லேருந்து 12க்குள்ளே கண்டிப்பாக ஸ்குவாடு வரும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் நம்ம ஹர்திக் பாண்டியா, கும்ஃபு பாண்டியா, ஹர்திக் பாண்டியா, நிதிஷ்குமார் ரெட்டி யார் யாரெல்லாம் இடம் பெற போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு யார் இடம் பெறாங்க, எந்த மாதிரி டீம் வருதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு ஸ்குவாட் வர போகிறாங்க, எந்த ஸ்குவாடு எந்த மாதிரி பிளேயர்லாம் இருந்தால் சாம்பியன் ட்ராஃபி நம்ம பக்கம் தூக்கின்னு வரலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.